ஐயா பிடம்பி வரட்டு வரட்டுன்னு வரட்டி வரானே சடான் காலையில காலையில இவனால 5 5 கிலோமீட்டர் ஓட விட்டு இருக்கே கடை வாங்குறேன் போனா ஓட்டப்பத்தல சேருங்க கப் வாங்குறலாம் ஐயோ இந்த ஊருக்குள்ள மொத்தமே நாலு ਦਿன தான் இருக்கு இது ஒரு மச்சம் என்னடாடா டி டிடிடி முடி இல்லே மூச்சு நல்ல ஓட்ட இவர காப்பாத்துறேன் நான் பிடா தம்பி हां அந்த கந்தி விட்டு காரே வரட்டிதே வரான் நான் எங்க இருக்கேன்னு சொல்லிடாத

கோபத்தில் போட்டு <Representatives> <Geneva lowering gegangen>

போடா போடா ஊர் ஊர் அநியாய வட்டி வாங்கி அப்படி இடம் வாங்கி போட்டியே இப்ப எதுனா அவன் கூட வருது பேப்பல பேப்பல சும்மா வாட பாடினார் புரட்சி தலைவர் பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தார் அந்த பட்டணத்தில் கண்டது போல் வேலி எடுத்தா அது எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டி விட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான் மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான் என்ன படுக்க வச்சு பாட்டு கச்சேரியா நடத்துறீங்க ஏந்திரிச்சு மந்தன்னு வச்சுக்க

மணி மத்தியான ரெண்டு மணி ஆகி இந்த குள்ள பழங்க ரெண்டு வேலையும் காணாம ஐயா சமரசம் ஏ வாடா வளர்க்க என்ன இந்த பக்கம் தெருவில் ஒரு கிளவி ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டு அதுக்கு சாயங்காலம் செத்து போச்சு அவங்க பையன் அந்த பணத்தை கொடுத்து ஆக வேண்டியதா பாக்க சொன்னா ஏன்டா நேத்து சாயங்காலம் செத்த கிளவியே என்ன மாடா போட்டு வச்சிருக்கியா ஆமாப்பா அவங்க பேரன் ஏதோ அமெரிக்காவில கிளிக்கிறானா அவன் வந்துதான் தூக்கணும்னு ஒரே அக்கப்பூர் பண்றாங்க ஆமா அதுக்கு ஏன்டா நீ இவ்வளவு சிறப்பா பேசுற என்ன எங்க பா தூங்க விட்டாங்க ரெண்டு நாளா பெண்ட கட்டிட்டாங்கல்ல அப்படியா சரி பாடி எப்படா வரும் நாலு மணிக்கு வரும் அது வரையும் செத்த ஓரமா படுத்துக்கிறேன் பாடி வந்தா எழுப்பி விட்டுருக்கு

தம்பி நத்தத்துல யாரோட பிள்ள கூத்துவாதியா ராமியா கூத்துவாத்தியாரு ராமியா இல்லையா ஐயோ அவர் ரொம்ப தங்கமான ஆளாச்சே ஏன ஊருக்கே வரது இல்ல அதை ஏன் கேக்குறீங்க தம்பி என் மாமே மலை கட்டச்சு இந்த கிளவி அட முடிச்சு நான் மாட்டேன் இங்க ஓடியாட்டேன் அதுல இருந்து அவங்களுக்கு எனக்கு பச்சு பார்த்து இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா தெரியுற தம்பி ஆனா அம்மாச்சிக்கு மட்டும் மாசம் மாசம் பணம் அமைச்சிருக்கீங்க சொல்லி முடிச்சா என்ன அவளை சொல்றீங்க அந்த கிளவி குடல பிறந்தது எங்க ஆத்தா எங்க ஆத்தா குடல பிறந்தவே நானு அவங்க இல்லன்னா நம்ம எல்லாம் பிறந்திருக்க முடியுமா நம்ம பணம் அனுப்பலாதானே அதுக்கெல்லாம் உசுர்வாழ முடியும் தம்பி அம்மா சென்னைக்கு எதுக்கு வந்தீங்க அப்படியே சும்மா சென்னையில அப்படியே டைரக்டர் சான்ஸ் கேட்டு அப்படியே சினிமாவுல சேர வந்தீங்களா அடாடாடா உங்களுக்கு யார் தம்பி சான்ஸ் இல்லைங்க போறா தம்பி உங்களை பார்த்தாலே அந்த பழைய நடிகர் ரவிச்சந்திர மாதிரி ஜெகஜாண்டி பகரா இருக்கீல தம்பி இந்த அண்ணே இருக்க வரைக்கும் சென்னையில உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன் தைரியமா இருக்க உங்களுக்கு பெரிய எதிர்காலமே இருக்கா ஆமா என்னங்க சார் உட்கார பேசிட்டீங்க சாப்பாடு எடுத்துட்டு சாப்பிடுங்க இங்க உட்கார்ந்து சாப்பிறது நம்மளுக்கு சரியா அவருக்கு சரியா பணக்கார வீட்டு பிள்ளடா நான் கூட போய் தலக்கறி குடல் வாங்கி கொடுத்து அப்படியே வீட்டு குட்டி போறேன் எந்த பீஸ் இருந்தாலும் கணக்கு வச்சுங்க தெரியதா வாங்க போலாம்

வதடி போயிட்டுல தான் உங்கட்ட வாயை கொடுக்க விடுறாங்கிறது ஏன் வரவே தோழி எப்ப இருக்குன்னு கேப்பானா யா எப்ப இருக்கான் ஏன்னா கல்ல முட்டா வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்கேன் அங்க

அதுக்கப்புறம் எங்கப்பாட்டுக்கு இருக்கப்ப எங்க அம்மா தலையில சோத்தையும் எண்ணையும் வந்துச்சு வந்த இடத்துல தலையில இறக்கி வைக்கும் இருந்த எண்ணெயை இறக்கி வச்சு வச்சிருச்சா

உங்க அம்மா என்னமே உதுறோடா ஓட விட்டு எர்த்த மாதிரி ஒறியற துடுகாட்ல செத்தவள தான்டா இருப்பாயே செத்துடா புள்ளைய காக்காம எறிட்டியடா அம்மா உங்க அம்மா எப்டா செத்துச்சு போன மாசம் 1ஆம் தேதி செத்தாங்க ஏண்டா போன மாசம் 1ஆம் தேதியே மறு மாசம் 1ஆம் வந்து கேக்கறியடா எனக்கு இப்போ சொன்னாங்க அப்ப இப்போ சொன்னீங்க மண தப்புடா எர்த்தே ஏமேன தப்புலடா அப்ப இல்லையா ஏண்டா உங்க அம்மாவை எறிச்சிட்டு தப்புல நான் சொல்ற தாய் பாசம்னா என்னன்னு தெரியมาร அவளுக்கு தாயின் மடியில பத்திருக்காரா தாய் பால் குடிச்சிருக்காரா

ஏன் வந்து ஆகணும் அப்ப பாத்தீங்கன்னா என்னடாது ஒரு வேன் மட்டும் புளிஞ்சி கிளப்பிக்கிட்டு வருது எது பக்கத்துல இருக்க இருக்க என்னப்பா அந்தமான்ல இருந்து தமிழ்நாட சுத்தி பார்க்க நாங்க அஞ்சு பேர் வந்தாங்க சரி வந்த இடத்துல நண்பர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருங்க ஓஹோ திரும்ப அவரை ஊருக்கு கொண்டு போனோம்னா பாடி தாங்காதுங்க அதனால நல்லபடியா இங்கே எரிச்சிருங்க எங்க பாடி இதுதாங்க இந்த ஊர்ல யார் செத்தாலும் சொந்த வந்தம் ஜாதி சனம் இப்படி படைபலத்தோட வர்ற பணத்தை தான் எங்களுக்கு வழக்கம் இப்படி நாலு பேர் மட்டும் ஒரு பணத்தை தோல் தூக்கி கொண்டாந்து எரினா எரிக்க மாட்டேன் சார் வேற சுடுகாட்ட பாருங்க கிளம்புங்க சார் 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 கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார் இவன் நேத்தே இறந்துட்டான் சார் இவனை வச்சிட்டு எங்கேயும் சுத்தவும் முடியாது சார் கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார் சத்தியமா முடியாது நீ போலீஸ் சார்ஜ் கூட்டி வாங்க பத்தாயிரம் ரூபாய் தராங்க சார் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் சரி சார் நான் இந்த மாதிரி பணத்தை எரிக்க மாட்டேன் சார் வெளியே போங்க சார்

தம்பி நீங்க நீங்க இங்க வர நான் வேற யாராச்சும் பாவியா அதுக்கு என்னடா எங்க கிட்ட மாரி பேசுறீங்க அங்கட்டு இருக்க விலங்கள எடுத்து அதுக்கு நீ வேற

வேலை <laughs> செய் <laughs> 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 டேஷ் யாரடா நீ சமரசா டேய் இந்த கூளன அப்படியே பாருங்க டேய் நீ வரங்க இந்த நாடு கிட்ட அவுத்து நல்லா எழுத்து கட்டறா

நிந்தி மோல நீ சீக்கிரம் நம்மளோட தான் ரொம்ப அவசர பண்றாங்க ஐயா அப்புறம் கொல்லி வைக்கிற பிள்ளையார் யார் யா நீ தானா திரும்பியா போடுறாங்க போடுங்க இப்படி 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 குடுவார வர போ போடா போ போ வேமா போ ரொம்ப அவசர வேமா போ போடு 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 போ என்ன மாதிரி போயிட்டு போ

இந்த கிளவி அம்புட்டு பேர் சேர்ந்து குத்தி குழம்பி கொண்டாந்து இருக்காங்கன்னு சொல்லி கேச அப்படியே திருப்பி விட்டு வருஷ கணக்கு அலைய விடுவோம்டா அப்புறம் தீர்ப்பு சொன்னோம்னா அந்த கிளவியோட உடனத்தை எரிக்க முடியும் தீர்ப்பு வந்த உடனே ஐயோ இன்னைக்கு தெரியாதவோ புத்தி கேட்டு போய் நடந்துக்கிட்டய்யா அத மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்குனேன் எப்படி கொஞ்சம் மனசு இறங்கி முடிச்சு குடியா முடிக்க முடியாதுடா தூக்குங்கடா போலசை ஆய் மாப்பிள இவன் என்னடா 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 தண்ணியா ஓ போதைக்கு நாங்க புரியுமாடா உனக்கு து அரிசு வந்து பந்தல் பரவன் அடிக்கிறது அப்புறமா பாட கட்டுறவன் அடிக்கிறது அப்புறம் செத்தவனுக்கு சேமி போட்டு அடிக்கிறது அப்புறம் போட்டு அடிக்கிறது போக்குவரத்து அடிக்கிறதா

ஏண்டா எவ்ளோதான் சேர்ந்து குடி வாண்டாலும் செத்தவன நாரிப் போইরனு உன் வாயாலே சொல்றியே அப்ப பரம்பரை பரம்பரையா வெட்டியா வாடா பாத்தீங்க எத்தனை புணத்தை எறிச்சிட்டு இந்த வாரையில நாங்க வாழ்ந்துகிட்டு வாழ்ந்துக்கிட்டுpomடா அப்ப எங்க இருக்கலாம் எப்படி இருக்கும் அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அத நீங்க எல்லா பைல உணரணும்டா என்ன உணரணும் இன்னைக்கு விடிய விடிய இந்த புணத்தை எறிக்கிற வாடே மோப்பம் பிடிச்சிட்டு இந்த கிளையோட சாம்பலத்துல இருந்து எல்லாரும் போகணும் போணும் எனக்கு

அரச்சனிங்கே இங்கே அசடனுங்கே ஆவி போன பின் இங்கே ஆவி போன பின் கூடுவாரிங்கே உண்மையில் தான் நம் வாழ்வில் காணா சமரசுழாவும் இடமே நம் வாழ்வில் காணா தமரசும் புலாவும் இடமே ஜாதி